sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். எல்லா ராசிக்காரர்களுக்குமே இன்றைய கிரகநிலை நல்லா தான் இருக்கு. பட் ஸ்டில் என்னென்ன ராசிக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் அதே 12ஆம் இடத்துலதான் இருக்காரு. அண்ட் ராசிநாதன் செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கும் பொழுது செலவுகள்ல நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அனாவசிய செலவுகள் வரும். அதை நம்ம செலவை கட்டுக்குள்ள வச்சுக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. ஸோ தேவையில்லாத செலவுகளை இன்றைய நாளில் நீங்கள் குறைத்து கொள்ளலாம். கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதோ தவிர்ப்பதும் நல்லது. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீர சின்ன சின்ன பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் கேட்கலாம். லாபத்தில் நமக்கு ராகு பகவானின் சஞ்சாரம் இருந்தாலும் சந்திரன் விரயத்தில் இருப்பதனால் இன்று விரய செலவுகள் அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள் 4ஆம் இடத்தில் கேது ஆகையினால் நமக்கு சத்ருக்கள் எப்பொழுதுமே கூட இருப்பாங்க. அலுவலக ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமையை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். உயர் அதிகாரிகளால் சில கேள்விகள் வரலாம். சக ஊழியர்கள் நமக்கு சில பிரச்சனைகளையோ சின்ன சின்ன தொந்தரவுகளையோ கொடுக்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்கள் திறமையால் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் எளிதில் சமாளிக்கலாம். மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் குரு பகவான், 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி, இந்த கிரக சஞ்சாரங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு சின்ன சின்ன குறைபாடுகளை இன்றைய நாளில் கொடுக்கலாம். இன்று நாள் முழுவதுமே உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எண்ணிய காரியங்கள் நிறைவேற மகாவிஷ்ணுவின் ஆலய வழிபாடு சிறந்தது. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் சனியுடன் சேர்ந்து பாக்கியத்தில் அமர்ந்திருப்பது கடகராசி அன்பர்களுக்கு இன்று குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக இந்த கிரக தோஷங்கள் தீரும். இன்று உங்களுக்கு வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்கள் மூலமாகவும் நன்மைகள் நடக்கும். எதிர்கொள்ளக்கூடிய இன்றைய நாளில் மாலை நேரத்தில் உங்கள் நண்பர்களோ அல்லது உறவினர்களோ சின்ன சின்ன மனக்குழப்பங்களையும் மனக்கவலைகளையும் கொடுக்கலாம். சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் சற்று மனக்குழப்பங்கள் ஏற்படும். மாலை நேரத்தில் நீங்கள் நண்பர்களை சந்திப்பது, விநாயகர் ஆலய வழிபாடுகள், இது அனைத்தும் உங்களுக்கு இந்த சந்திராஷ்டம தோஷத்தை விலக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று வரக்கூடிய செய்திகள் நன்மையை தருவதாகவே இருக்கும். மாலை நேரத்தில் இன்றைய நாளில் நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பதோ அல்லது ஏதாவது ஒப்பந்த கையெழுத்தை செய்வதோ செய்யலாம்.
கன்னிராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல ஆண்டுகளாகவே நீங்கள் முயற்சி செய்த ஒரு சில விஷயங்கள் கைவிட்டு போனது இன்றைய நாளில் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் சனியும் காதலர்களுக்கு சின்ன குழப்பத்தை கொடுக்கலாம். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் தன லாபத்தை கொடுப்பார். வருமானங்கள் நன்றாகவே இருக்கும். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் சுக்கிரன் குரு பகவானுடன் இருப்பது சின்ன சின்ன வேலைகளும் அலுவலகத்தில் உங்களுக்கு குழப்பத்தை கொடுத்து பின்னர் உங்களுக்கு தெளிவை கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். பல நாட்களாகவே நீங்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்று உங்களுக்கு கைகூடலாம். அது பண விவகாரமாக இருக்கலாம், அல்லது அலுவலகத்தில் உங்களுக்கு வரக்கூடிய உயர் பதவிகள் மற்றும் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் தீர்வுகள் காணலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாகவே போராடி கொண்டிருக்கக்கூடிய வழக்குகள் விசாரணைகள் முடிவுக்கு வரும். சுவாதி மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று கிரக நிலைகள் சாதகமாக அமைகின்றன. இன்று அன்னதானங்கள் செய்து 2 நபர்களுக்கு வஸ்திரதானம் செய்ய இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியடையும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு சுக்கிரன் மற்றும் குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருப்பது காதலர்களுக்கு சற்று ஏமாற்றங்களும் மனதில் குழப்பங்களும் வரலாம். சின்ன சின்ன வாய் வார்த்தைகள் பெரிய சண்டையில் போய் முடியும். கணவன் மனைவி இடையேயும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் இன்று முக்கிய முடிவுகளை எடுக்கதை தவிர்க்கலாம். பல நாட்களாகவே இருந்து வந்த ஒரு மனக்குழப்பங்கள், கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சண்டைகள் இன்று அதிகமாவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இன்றைய நாளில் நீங்கள் நாவடக்கமும் மற்றும் நிதானமும் தேவை. தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். தந்தையின் ஆரோக்கியத்தில் சற்று நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சூரியன் 8ஆம் இடத்தில் இருப்பதும் மற்றும் கூடவே புத பகவானும் சேர்ந்திருப்பதும் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சிறிய நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வரலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று பெண்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் மிகுதியாக இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மகர ராசி நேயர்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் திருமண யோகத்தை கொடுக்கும். கூட பிறந்தவர்களினுடைய திருமணங்கள் மற்றும் உங்களினுடைய நண்பர்கள், உறவினர்கள், இப்படி உங்களுக்கு தெரிந்தவர்களினுடைய திருமணத்திற்கு உங்களினுடைய பங்கு மிக பெரியதாக அமையும்.
கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு விருப்பமான நாளாக இருக்கும். ஆன்மீக ஆர்வங்கள் மற்றும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட நபர்களை சந்திப்பது, அதற்கு முறையாக நாம செலவு செய்வது, இது எல்லாம் கும்பராசி நேயர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவை தரக்கூடிய நாளாக அமையலாம். கணவன் மனைவி ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். பெரியோர்களின் ஆசீர்வாதங்கள் பெறக்கூடிய நாளாகவும் அமைகிறது. இன்று பூரட்டாதி மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு பல் மற்றும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். இதற்கு மருத்துவ செலவுகளும் இருக்கும். மீனராசி அன்பர்கள், இன்று மீனராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தவர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கடன் பிரச்சனைகள் மற்றும் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இது அனைத்தும் இன்று சமாளிக்கக்கூடிய வகையில் மன தைரியம் உண்டு. மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைந்தாலும் கூட சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது குடும்பத்தில் வந்து போகும். இன்று மீனராசி அன்பர்களுக்கு சந்திரன் உங்களினுடைய ராசியில் இருப்பதனால் மனக்குழப்பங்கள் இருக்கலாம். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை.